آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தங்களது மேலான ஜகாத், சதக்கா, ஃபித்ராக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை ஏழை எளிய மக்களின் இல்லங்களுக்கே நேரில் சென்று கொடுக்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கீழ்கண்ட எண்களை தொடர்பு கொண்டால் நமது சங்கத்தின் நிர்வாகிகள் தங்களது இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقانه المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رضينا بالله ربا وبمحمد رسولا وبالإسلام دينا. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தாபிஉ தாபியன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக யூடியூப் வலைதளத்தின் மூலமாக புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே தொடர் பயான் நிகழ்ச்சியிலே தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன்னொரு காலத்தில் எனும் பொது தலைப்பிலே தொடர் பதினொன்றாவதிலே அமானிதம் பேணுவோம் எனும் தலைப்பில் தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு அமானிதம் பேணுவோம். இந்த அமானிதம் பேணுவோம் அப்படின்ற தலைப்பின் கீழ் என்ன சம்பவத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், மேக்சிமம் நமக்கு அமானிதம்னு சொல்லி வந்தாலே நம்ம என்ன செய்வோம், பெரும்பாலும் குடுக்கல் வாங்குறத நம்ம யோசிப்போம். உடனே ஒரு நம்பி ஒரு பொருளை ஒப்படைச்சோம் அப்படின்னு சொன்னால் அது திரும்ப கரெக்டாக ஒப்படைக்கணும். அது இந்த மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் அது அமானிதம் தான். அது ஒரு தொகையாக, ஒரு அமௌண்ட்டாக இருக்கலாம், ரூபாயாக இருக்கலாம், அல்லது ஒரு பொருளாக இருக்கலாம், இப்படி அல்லது ஒரு செய்தியாக கூட இருக்கலாம். நான் ஒரு ஒரு அமானிதமாக ஒரு செய்தியை இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விஷயம், ஒரு கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்டது, என்னோடய ரகசியம் ஏதாவது ஒன்று நான் உங்கள்கிட்ட சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதையும் நீங்கள் மறைப்பதுமே அமானிதம். இப்போ ஏதாவது நம்பி ஒப்படைக்கிறோம் இல்லையா, அது அமானிதம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு அமானிதம் சம்பந்தமான ஒரு செய்தியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, ஒரு முன்னொரு காலத்தில் ஒரு யூத சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து என்னென்னு சொன்னால் வியாபாரம் பண்ணுற திறமை எல்லாம் இருக்குது, வியாபாரம் பண்ணணும் போகணும் எல்லாம் சரி, ஆனால் என்ன பொருளாதாரம் இல்லை.
அப்போ யோசிக்கிறார், நம்ம ஏதாவது பண்ணணும், பண்ணி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது அதுக்கு நம்ம நம்ம என்ன யோசிப்போம், இப்போ நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை, ஆனால் வியாபாரம் செய்யக்கூடிய யுக்தி எல்லாமே இருக்குது, அல்லாஹ் அந்த அறிவு நமக்கு கொடுத்துருக்குறான் அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாக யார் கொஞ்சம் மேம்பட்டுருக்கிறாங்களோ கொஞ்சம் தொகை தாங்க, என்ன குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நான் பிறகு என்ன செய்ய உங்களுக்கு தந்துக்கிறேன், அதை ஒரு வருடமோ ரெண்டு வருடம் கழிச்சும் அதை காசு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கடன் கேட்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த யூத சமயத்தை சேர்ந்தவர், யூத சமயத்தை சேர்ந்த அந்த மனிதர் என்ன பண்ணுறார் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆயிரம் தீனார்களை கடனாக கேட்குறாரு. இது கொஞ்சம் சுவாரஸ்யமாக நல்லா கவனிக்கணும், சரியா? அப்போது பெரும்பாலும் நம்மகிட்ட ஒருத்தர் கடன் கேட்டால் நம்ம என்ன செய்வோம், இதில் எழுதி கையெழுத்து வாங்குவோம், ஏதாவது இது பண்ணுவோம்ல. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், அந்த காலத்தில் ஆட்கள் தான் மெயின் சாட்சியாக கூப்பிடுவாங்க. யாராவது கூப்பிட்டு வா, ஊரோட முக்கியஸ்தரை கூட்டு வா, சாட்சியாக கூப்பிட்டு வந்தால் அவனுக்கு தர்றேம்மா. அப்போ அவர் சொல்லுவார், அப்படிலாம் எனக்கு யாருங்க கிடையாது, என்ன நம்பி ஒருத்தரும் சாட்சி வரவும் மாட்டான், ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஏழ்மையில் இருக்கிறேன், அதனால் என்ன நம்பி என்ன செய்ய மாட்டாங்க, யாருமே தரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி, யாராவது பொறுப்புதாரி பார்க்கவா செய்யணும்ல நான் கொடுக்குறத, அந்த அடிப்படையிலையாவது ஒருத்தர் வரணுமா இல்லையா அப்படிங்கும்போது அப்பவும் இல்லை. இந்த ரெண்டுக்கும் அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? முதல்ல சாட்சி வேணும்னு சொன்னார்ல, அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் தான் எனக்கு சாட்சி, அல்லாஹ் தான் இந்த இடத்துல எனக்கு சாட்சியாக இருக்கிறான்னு. அது அடுத்த பதில் பேசவே இல்லை. அப்புறம் பொறுப்புதாரி பற்றி பேசினார்ல, அப்போவும் அல்லாஹ் தான் என்னுடைய பொறுப்புதாரி, நான் அவனை தான் பொறுப்புதாரியாக வச்சுக்கிறேன். இப்போ உள்ள கால சூழ்நிலையில் இப்படிலாம் சொல்லிட்டு அமௌண்ட் தொகையை வாங்கிட்டு போயிட முடியாது, ஏன்னா சூழ்நிலை எப்படின்னா மாறலாம்ல. அதனால் எல்லாரும் அதை நம்பி கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த சமயத்தில் அந்த மனிதர் கொடுத்துருக்கிறார். சரி, அப்படியா, சரி, நான் இன்னைக்கு நீ கேட்ட மாதிரி நான் என்ன செய்கிறேன், உனக்கு அந்த தந்துடுறேன்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். சரி, அதே மாதிரி இன்ன தேதியில் குறிப்பிட்ட ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷமாக வச்சுக்கிறோமே, அதுக்கு திரும்ப அந்த தேதி வரும்போது என்ன செஞ்சு எனக்கு திரும்ப கரெக்டாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே இவரும் சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அந்த ஆயிரம் தீனாரையும் வாங்கிட்டு கிளம்பிட்டார். கிளம்புனவர் ஊருக்குள்ளே தொழில் பார்த்து செய்வார். பெரும்பாலும் ஊருக்குள்ளே பார்த்தா என்ன நடக்குன்னு தெரியும்ல. பெரும்பாலும் நம்ம சகோதரர்கள் சகோதரிகள் சொல்கிற விஷயம் என்ன, ஊருக்குள்ளே வியாபாரம் பண்ணால் என்ன பண்ணுறாங்க, ஊருக்குள்ளே வியாபாரம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து கடன்லேயே வச்சுருவாங்க. சொல்கிற கவனிச்சுப்பேன்னு நினைக்கிறேன், நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. தெரிஞ்ச மாமா மச்சான் இருக்கும்போது நான் தரணும் மச்சான் அப்படிமா, ஆனால் திருப்பி கொடுக்குற எண்ணம் இல்லாமல் கடன் வாங்கக்கூடாதுன்னு ஹதீஸ் பார்த்தோமா இல்லையா சென்ற தொடரில். அந்த அடிப்படையில் அது மிகப்பெரிய பிழை, தவறு, செய்யக்கூடாது. அதனாலேயே நிறைய வியாபாரிகள் நம்ம ஊரில் கடையா கடை வியாபாரம் நடத்தாமல் என்ன செய்கிறாங்க, வெளியூரில் கொண்டு போய் கடையை வச்சு வியாபாரம் நடத்திட்டாங்க. காரணம் என்ன, அதுதான். அப்போ பழக்க வழக்கம் ஊரோடு நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த விஷயங்களை கடைப்பிடிக்கிறாங்க. சரி, இப்போ இவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால் அந்த அடிப்படையில் இங்கேருந்து கிளம்பிட்டார். கிளம்பி கடல் தாண்டி ஒரு வேறொரு பக்கத்து ஒரு ஊருக்கு நாட்டுக்கு போய் என்ன செய்றாரு, சம்பாதிக்கிறார். சம்பாதிக்கிறார். க காலங்கள் ஓடுது, அந்த சொன்ன தேதியும் வந்துடுது. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சம்பாதிச்சிட்டார். நல்ல ஒரு சொல்கிற அளவுக்கு திரும்ப இந்த கடனை எந்த தொய்வும் இல்லாமல் அந்த நாட்கள்லேயே அவர் சொன்ன மாதிரி திரும்பவும் ஊருக்கே வந்து கொடுக்குற அளவுக்கு அவர்கிட்ட பொருளாதாரம் வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அந்த ஆயிரம் தீனாரை எடுத்துக்கொண்டு கடற்கரையோரம் வர்றாரு, கப்பல்களை பார்க்குறாரு. இவர் பயணிக்கிற இவர் போக வேண்டிய இடத்துக்கு போகிற மாதிரியான கப்பல் அங்கே இல்லை. சரியா? இவர் பயணிக்க எந்த ஊரை நோக்கி போயின்னு நினைக்கிறாரோ அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய கப்பல் அங்கே என்ன செய்யலை, வரலை. பார்க்குறாரு, ஆஹா வாக்கு கொடுத்துட்டோமே, வாக்கு கொடுத்தா அந்த தேதியில் நிறைவேற்றி ஆகணுமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த கப்பலை கடன் தேடுன்னு தேடுறது கிடைக்கல. கப்பல் கடைசி வரைக்கும் என்ன செய்யலை, கிடைக்கல. இப்போ யோசிச்சுக்கிட்டே இப்படி கையை பசி நிற்கிறார். அந்த சமயத்தில் ஒரு யோசனை வருது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மரக்கட்டை, நல்ல பெரிய மரக்கட்டையை ஒன்று எடுத்து அதை என்ன செய்யும், தவக்கல் அல்லான்னு சொல்லி அதாவது நம்பிக்கை வச்சு, அல்லாமே நம்பிக்கை வச்சு நம்ம இந்த பொருளை ஒரு லெட்டரையும் எழுதி அது தீனாரையும் உள்ளே வச்சு அதை அழகாடி மூடி கரெக்டாக அவுத்து வராத அளவுக்கு யூஸ் பண்ணி அதை அனுப்பி விடுறாரு. அந்த அந்த ப அந்த பகுதியை நோக்கி போடுறாரு. போட்ட உடனே என்ன செய்யுது, அப்படியே படிப்படியாக மிதந்து அது போகுது. சரியா? இப்போ இதில் இன்னொரு கேள்வி வரும், இதெல்லாம் சாத்தியப்படுமா, இதெல்லாம் சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சரி இதெல்லாம் ஒரு அறிவுக்கு பொருந்துற மாதிரி இருக்குதான்னு கேட்போம். ஆனால் அறிவுக்கு பொருந்துதா இல்லையாங்கிறத நம்ம இன்னைக்கு வரைக்கும் நிறைய விஷயங்களில் சொல்லவே முடியலை. சரிதானா? எத்தனையோ விஷயங்கள் இன்றைக்கி மறைமுகமாக நம்ம நடந்துக்கிட்டு இருக்குது. முன்னோர்கள் செஞ்ச நிறையா விஷயங்கள் இன்றைக்கி ஆட்சேபிக்கிறோம். ஆனால் சரியாக நடந்திருக்கா இல்லைன்னு நடந்திருக்கு, அதான் உண்மை. இப்போ அந்த மாதிரி இந்த யூத மாதிரி சேர்ந்த சேர்ந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி அனுப்பி விட்றாரு. அனுப்பி விட்டோடனே அந்த கடன் கொடுத்தாருல்ல, அவர் வந்து கடைக்காரர் பார்க்குறாரு, நம்ம கொடுத்த தேதி ஆகி போச்சே, இன்னும் அந்த சகோதரர் வரலையே அப்படி இப்படின்னு தேடுறாரு. பார்த்தா கடையில் ஒன்றும் வரல. கடைசி என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டை கடை இருந்துச்சு, சரி வரவுக்கு ஆமேன்னு தூக்கி கிளம்பிட்டார் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், அந்த கட்டையை எடுத்து கொண்டு வர சொல்கிறாரு. வீட்டில் உள்ளவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே சரி வெட்டி விறகுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு உடை உடைக்கிறார். அது வந்து தீனார்களும் ஒரு லெட்டரும் வந்து விழுது. அந்த லெட்டரை எடுத்து படிச்சுட்டு பார்த்துட்டு சரி ஓகே சொன்ன மாதிரி கரெக்டாக பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு வச்சிட்டார். ஒரு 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 சில நாட்கள் கழித்து என்ன பண்ணுறார், திரும்ப வர்றார். யார்? அந்த ஆள். எப்படி வரணும்ல, இந்த கட்டை போய் சேர்ந்துச்சோ இல்லையோ தெரியலையே, அவர் எடுத்தாரா இல்லையான்னு தெரியலையே, அதனால் நம்ம நல்லா சம்பாதிச்சிட்டோம், அதனால் நம்ம என்ன செஞ்சோம் ஒரு ஆயிரம் தீனார் எடுத்துக்கிட்டே போவோம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு நேராக வந்துட்டு கிளம்பிட்டு கப்பல் கிடச்சிது. கிடச்சதோடு கிளம்பி அவர் பூர்வீக இடத்துக்கு வந்துட்டார். வந்து அந்த கடன் கொடுத்தவர் சந்திக்கிறார். சந்தித்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு என்ன பண்ணேன், ஒரு கட்டையை ரெடி பண்ணி அதன் மூலமாக வந்து பணத்தையும் லெட்டரையும் எழுதி அதில் அனுப்பி வச்சுருந்தேன். இந்த மாதிரி எனக்கு வர முடியாத சூழ்நிலையாக போயிடுச்சு, நான் கொடுத்த நேரத்தை வாக்கை நிறைவேற்றணும்ல, அமானிதம்ல அது, அதனால தான் நான் அதை வந்து உங்கள்கிட்ட என்ன செய்யணும், கொடுத்தரணும், வாக்கு கொடுத்தோம் மீறக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன நடந்த சூழ்நிலை சம்பவங்களை சொல்கிறார். சொன்ன உடனே ஆமாம் கிடச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷம் இருக்குது.
ரெட்டிப்பு மகிழ்ச்சி. அப்போது பாருங்கள், ஒரு கடனை பெற்றால் அதில் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், ஒரு பக்கம் அமானிதம், வாக்கு வாக்குங்கிறது அமானிதம். பொருளாதாரத்தை கூட ஒரு நாள் முன்ன பின்ன கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் சந்திக்கணுமே, அவர்கிட்ட அதுக்கான அனுமதி பெறணுமே, அதுவும் செய்ய முடியலைங்கிறது தான் அவருடைய அர்த்தம். அதனால தான் மரக்கட்டையில் வச்சு என்ன செஞ்சு அனுப்புனார். அந்த வாக்குறுதி நிறைவேற்றுங்கிற ஒரே நோக்கத்தோடு அது பண்ணதுனால அல்லாஹும் என்ன செஞ்சால் கொண்டு போய் அவங்கள்ட்ட சேர்த்தான் அப்படின்ற வரலாற்று ரீதியான செய்தியில் பார்க்குறோம். இப்போது இந்த தீனார்களை என்ன செய்கிறாரு, எடுத்து கொண்டு போயிட்டாரா? போனதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன அப்படின்னு சொன்னால், வந்தவர் அந்த காசெல்லாம் கொடுத்துட்டு கொண்டு வந்த காசை மிச்சம்னு சொல்லியிருந்தார், சந்தோஷமாக எடுத்துகிட்டு போயிட்டார். ஏன்னா அதுக்கு கிடைக்க வேண்டிய காசு கிடச்சிருச்சுல்ல, இன்னும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்ற ஒரு செய்தியை பார்க்குறோம். இப்போ இதில் நமக்கு படிப்பினை என்ன அப்படின்னு சொன்னால், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடன் பெற்றால் அதை உரிய நேரத்தில் கொடுக்கணும். அது அமானிதம், நம்மை நம்பி ஒப்படைக்கப்பட்ட அமானிதம். அமானித விஷயங்களில் ரொம்ப பேணுதலாக இருக்க வேண்டும். முனாஃபிக்குகளுடைய அடையாளங்களில் மிக முக்கியமான ஒன்று என்ன? வாக்கு கொடுத்தா மீறுவான், இருக்கா இல்லையா? மூன்று அடையாளங்கள் மிக முக்கியமான ஒன்று அது. அப்போது அந்த வாக்குறுதி கொடுத்து மீறுற வேலையை மட்டும் ஒரு காலமும் செஞ்சிடக்கூடாது. இன்றைக்கி எத்தனையோ பேர் கடனை கொடுக்குறாங்க, வாங்க கேட்குறாங்க, வாங்குறாங்க, அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன், அப்படி செஞ்சிருவேன், இப்படி தந்துடுவேன்னு சொல்கிறாங்க. திரும்ப போய் கேட்டால் கொஞ்சம் பொறுங்க, என் சூழ்நிலை புரியாமல் பேசுறியா அப்படிங்கிறாங்க. சரின்னு பொறுத்துடுறோம். பொறுத்தாலும் பொறுத்து போய் கேட்டால் எப்படி கேட்டால் இந்த எப்படி தருவோம், நான் தருவோம் அப்படி அப்படி சொல்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு அநாகரிகமான செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடன் கொடுத்தவர் கடன் கேட்ட வந்தால் அவர் தான் பணிவாக பேசணும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை காலம், கேட்டவர் தான் பணிவாக பேசுகிறாரு. கொடு வாங்கினவன் ஓ போயா தருவையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காலம் போயிடுச்சு. சுப்ஹானல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். அப்போ இது எவ்வளோ பெரிய மோசடியான நிலை என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். நம்ம ஏமாத்தலை தான், காசை கொடுக்க தான் போகிறோம். ஆனாலும் இரு நம்ம ப பணிவுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? கொடுத்ததை எப்படி வாங்கும்போது இருந்த பணிவு என்னமோ அதுமாதிரி கொடுக்கும்போது பணிவு இருக்கணும்ல, அதை நம்ம தவறிடுறோம். நிறைய அதில் வந்து தவறு இழைச்சிட்றாங்க. மன கஷ்டப்படுற மாதிரி, மன உளைச்சலை உண்டாக்குற மாதிரிலாம் அந்த விஷயங்களில் என்ன பண்ணுறாங்க, ஈடுபட்டுறாங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒருவேளை உண்மையிலேயே ஒரு சகோதரர் ஒரு சகோதரி யாராவது கடனை வாங்கி கொடுக்கணுங்கிற உண்மையிலேயே எண்ணத்தோடு இருக்கும் பொழுது அல்லாஹ் ஏற்படுத்திய ஒரு சோதனையின் காரணத்தினால் அவரால் கொடுக்க முடியாமல் போச்சுன்னா அதுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக்குருவான். அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அதை சொல்லி இது வந்து அந்த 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 கடன் தந்தார் இல்லையா, அவருக்கு அல்லாஹ் உள்ளத்தில் ஒரு இதை போட்டுருவான், ஒரு கனிவை போட்டுருவான் அல்லாஹ். அவன் போய் பேசும்போது என்ன செய்வோம், இப்படி சொல்லுவோம். சொன்னோடனே சரி போங்க அடுத்த வாட்டி தரப்பாருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்ருவாங்க. அப்போது இப்படிப்பட்ட நிலை நம்ம இடத்துல இருக்கணும். அதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக நம்ம இருக்கணும். கடனுக்குள்ளே தவணை வருது தாண்டுன்னு தெரிஞ்சால் முன்னையே அவங்கள்ட்ட போய் சொல்லிடணும், நம்ம சிரமம் செய்கிறேன் அல்லாக்கா பொருந்திக்கிறேன்னு சொல்லி சொல்லி அந்த அன்பு அந்த கால நேரத்தை நீட்டி கேட்கணும் அவங்கள்ட்ட.
அப்படி இல்லாமல் அலைய விடுறதோ ஏச்சி பண்ணுறதோ ஆகவே ஆகாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சொற்ப காலம் வாழக்கூடிய துன்யாவில் ஏமாற்றம் என்பது ஏமாற்று பேரொழியாக பேரெடுப்பது நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியான எந்த ஒரு நிலையிலும் நம்முடைய மௌத் நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதிலே நாம் தெளிவாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் முத்தகீன்களாக, முஃமின்களாக, முஹ்சின்களாக அல்லாஹ் தஆலா நம்மை இறுதி வரை ஆக்கி அருள்புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் பதினொன்றுக்கான கேள்வி: அந்த மனிதர் எத்துணை தீனார்களை கடனாக பெற்றார்? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் Widelens Marketing Services and RIDE APP நிறுவனத்தார்.